வணக்கம். இயற்கையின் இனிய தகவல், அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஆரோக்கிய செய்தி. பார்க்க போகிறது வந்துட்டு Respiratory கேப்சூல், சுவாச மந்த மண்டலத்தை ஆரோக்கியமாக பராமரிக்கும் மருந்து செய்முறை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். சேரும் மூலிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, ஆடாத்தோடை, தூதுவளை, தாளிசபத்திரி, நாய்ப்பாகை, துளசி, மருதம்பட்டை, திரிகடுகம், நெல்லிக்காய் மற்றும் கருஞ்சீரகம். இதை வந்துட்டு நம்ம ப்ராப்பராக வந்துட்டு சுத்திகரிக்கும் போது தான் நமக்கு பயன்கள் என்னென்ன தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாச மண்டலத்தை வந்து நல்லாவே பலப்படுத்தும் மற்றும் மூச்சிரைப்பு, சளி, இருமல், ஆஸ்துமா இது போன்ற பிரச்சனைகள் வந்துட்டு நம்ம வந்து கூடிய சீக்கிரமே வந்து குணமடைகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக வந்து சுத்திகரித்து தான் வந்து இந்த மூலிகைகள் வந்து நம்ம பயன்படுத்தணும். சுத்திகரிக்கிறதுக்கு மூலியமாக என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயன்கள்னு சொல்கிறத விட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அப்புறம் அதோட வீரியத்தன்மையை வந்துட்டு இன்னும் வந்து அதிகப்படுத்த முடியும். நம்ம உடம்புக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராமல் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ கேப்சூல் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் வந்து பவுடர் பண்ணி சுத்திகரித்து பவுடர் பண்ணி நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உபயோகிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று அல்லது இரண்டு கேப்சூல் வீதம் ஓரிரு வேளைக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இதை நம்ம வீட்லேயே வந்துட்டு தயாரிக்கிறதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ முடியாதவங்க வந்துட்டு நம்ம ராமலிங்கா சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு இதை வந்து ப்ராப்பராக சுத்திகரித்து ஆரோக்கியமான முறையை வந்துட்டு நம்ம இதை பராமரித்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து இந்த டேப்லெட்டை வந்து நம்ம டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஏ கேட்டகரி, பி கேட்டகரின்ட்டு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய வாத பித்த கஃப தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கறதுக்காகவும், ஏஜ் வைஸ் கொடுக்கறதுக்காகவும், அவங்களுடைய நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கறதுக்காகவும் தான் வச்சுருக்கோம். சில மெடிசனல் காம்பினேஷன்ஸ் வந்து ஏ கேட்டகரிக்கும் பி கேட்டகரிக்கும் சேஞ்ச் ஆகி இருக்கும். ஸோ ரெண்டு கேட்டகரி ஆஃப் மெடிசன்ஸ்லையுமே வந்து நமக்கு வந்து சிக்ஸ்டி கேப்சூல்ஸ் வந்து இருக்கும். ஸோ வந்து இதை வந்து நம்ம ஒன்று அல்லது இரண்டு கேப்சூல் வீதம் அவங்கவுங்களுடைய நோய் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் அப்படின்னா இந்த கேப்சூல் மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து நம்ம இம்யூனிட்டி பூஸ்டருக்கும் வந்து சேர்த்து மெடிசன்ஸ் கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு வீரியத்தன்மையோட வந்து ஆக்ட் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் லிவருக்கும், அதாவது கல்லீரலுக்குமே நம்ம எல்லா எந்த கேட்டகரி ஆஃப் மெடிசன்ஸ் வந்து எடுத்தாலும், எந்த நோய் பாதிப்புகளுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து லிவர், அதாவது கல்லீரல் சொல்லப்படக்கூடிய ராஜ உறுப்பு, ஸோ அதை சுத்திகரித்து அதை மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரியான மெடிசன்ஸ் கொடுக்கும் பொழுது தான் நமக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு விரைவில் நோய் வந்து சரியாகும். ஸோ இதே மாதிரியே வந்து எந்த நோய் பாதிப்புக்காக இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு மெடிசன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எந்த சிஸ்டம் ஆஃப் ப்ராப்ளமாக இருந்தாலும், டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது செரிமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து சிறுநீரக பிரச்சனைகள், தோல் சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறம் வந்து இதய சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம வந்து வீட்லேயே வந்து செய்யறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ முடியாதவங்க வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து வந்து கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மெடிசன்ஸ் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ கொரியர் மூலியமாகவே வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனளிக்கும் வகையில் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Da da da, uh, uh, down, down.